மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்களுடன் ஒரு சிறிய உரையாடலை துவக்கலாம் என்று கபிலன் சொன்ன பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்த விஷயம், என்னுடைய பால்ய காலத்தில் தஞ்சை தஞ்சையில் பார்த்து வியந்த ஒரு ஆளுமையின் முன்னால் நான் நிற்கிறேன், இன்றைக்கு நான் நிற்கிறேன் என்பதுதான் அந்த மகிழ்ச்சி. ராஜேந்திரன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். சில கேள்விகளை அவரிடம் நாம் கேட்கலாம்.
நன்றி சீனிவாசன். கேளுங்க.
நீங்கள் கிட்டத்தட்ட பத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்கிறீர்கள். அதில் முதன்மையான கேள்வியாக நான் முன்வைக்க விரும்புவது, இந்திய ஆட்சி பணியில் நீங்கள் சந்தித்த நூற்றுக்கும் மேற்பட்ட சம்பவங்களை அல்லது கேஸ் ஹிஸ்டரிகளை நீங்கள் ஒரு புத்தகமாக கொடுத்திருக்கிறீர்கள், செயலே சிறந்த சொல் என்பது. இப்படியான இந்திய ஆட்சி பணியில் இருப்பவர்கள், உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகளாக இருப்பவர்கள் தங்களுடைய பணிக்காலத்திற்கு பின்பு புத்தகங்களை எழுத வருவது, நம்ம மன்மோகன் சிங் அவர்களையும் பிர பிரைம் மினிஸ்டரையும் நாம் இதில் சேர்த்துக்கலாம், பிரணாப் முகர்ஜியும் இதில் சேர்த்துக்கலாம். அவருடைய காலத்திற்கு பின்னால் ஒரு புத்தகத்தை எழுதுவது என்பது என்ன மாதிரியான மனநிலையினுடைய தூண்டுதலில் அதை செய்திருக்கிறார்கள், அல்லது நீங்கள் என்ன மாதிரியான மனநிலையில் இந்த இந்த புத்தகத்தை செய்திருக்கிறீர்கள் என்பதை சொ சொன்னால் நல்லா இருக்கும்.
சீனிவாசன், நான் இன்னமும் வந்து சர்வீஸில் தான் இருக்கேன். இப்போ தற்போது தமிழகத்தினுடைய கூட்டுறவு சங்கங்களின் தேர்தல் ஆணையாளராக இருந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு வந்து இது வந்து நான் வந்து சர்வீஸில் சேர்ந்தப்பயே நான் பார்த்துருக்கேன். அந்த காலத்தில் எல்லா ஐசிஎஸ் அதிகாரிகளும் மெமயஸ் அப்படின்ற ஒரு பொது பெயர், மை மெமயஸு அல்லது ரெபனிசென்சஸ் அப்படின்ற பேரில் ஏதோ ஒரு பேரில் அவங்க வந்து ஒவ்வொரு ஐசிஎஸ் அதிகாரிகளும் ஒரு கவர்னர்களும் மற்ற எல்லா பொருட்களும் வந்து ஒரு இது புக் எழுதுவாங்க. பட் அது என்னமோ இப்போ அருகி போச்சு. ஆக்சுவலாக இந்த ட்ரெண்டு ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா பாபர்லேருந்தே ஆரம்பிச்சு. பாபர் நாமா, அக்பர் நாமா அப்படின்ற பேர் பாபர் காலத்திலே வந்து இருந்திருக்கு. நீங்கள் அதில் தான் வந்து பாபர் ஒரு ஆட்சியாளராக நீங்கள் அதை பார்க்க முடியாது. அவர் வந்து ஒரு ஓர்னித்தியாலஜிஸ்ட், அதாவது வந்து பறவைகளை பற்றி செய்தி தெரிஞ்சவரா, வந்து எப்படி வந்து குதிரைகளை வந்து வணக்கக்கூடிய தெரிஞ்சவரா, அதே மாதிரி வந்து அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஆட்சியாளராக இருந்ததை பற்றி, போர் நடத்துனதை பற்றி ஒரு ஒரு முந்நூறு பக்கத்தில் ஒரு பத்து பக்கம் இருக்கும். மிச்சம் இரநூத்தி தொண்ணூறு பக்கம் அவர் ஒரு சாதாரண மனிதனாக வந்து ஒரு அது ஒரு ஹிஸ்ட்ரி புக் மாதிரி இருக்காது. ஒரு சாதாரண மனிதனாக எப்படி பண்ணதுன்னு. அதே மாதிரி சரபோஜி எழுதியிருக்காரு. சரபோஜி எழுதின புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து எப்படி வந்து ஆப்ரேஷன் பண்ணுறது, கண் ஆப்ரேஷன் எப்படி பண்ணுறது, ஒரு மனிதனுடைய முகத்தை வச்சு எப்படி அவனுடைய குணாதிசயத்தை தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா நீங்கள் தஞ்சாவூரில் நம்ம எல்லாம் ஒன்றா இருந்திருக்கோம், அதனால் சரஸ்வதி மகாலில் நம்ம புக் அதை பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய முகத்தை வச்சே அவன் குணம் எப்படி இருக்கும், கழுகு மாதிரி இருந்துச்சுன்னா அவனுடைய முகம் எப்படி, அவன் குணம் எப்படி இருக்கும், நரி மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அவன் கண்ணு வந்து அந்த மாதிரி ஒரு மிருகத்து மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் ஒரு அனலிஸ். அது உண்மையாக பொய்யான்லாம் தெரியாது, it's an attempt, ஒரு முயற்சி, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த செயல் வந்து இப்போ அருகி போச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஆன பின்னால் வேறு வழியே இல்லைன்றதுக்காண்டி ஒரு புலம்பலாகவோ அல்லது வந்து தான் இருக்கின்ற தன்னோட இருப்பை காமிக்கிறதுக்காகவோ செய்யக்கூடியது ஒன்று. பட் நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து அந்த மாதிரி நான் நினைக்கல. ஏன்னா வந்து நான் சர்வீஸில் இருக்கையிலேயே இதை நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன காரணம்னா, இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய வந்து அதாவது இந்த நாயகத்தன்மை உள்ளவர்கள், அரசு அலுவலர்களில் நாயகத்தன்மை உள்ளவர்கள், அதே மாதிரி வந்து ஹீரோ ஒர்ஷிப் பண்ணக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா, நான் போராட்டம் போரில் வந்து சில பேர் கேட்குறாங்க, சார் அவங்க உங்கள் பேட்ச்மேட் தானே, அவர் தானே, நீங்கள் உங்கள் தானே அப்படின்னு கேட்குறாங்க. பட் நான் யோசிச்சு பார்க்குறேன், அவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு காம் ஒரு நாலஞ்சு பேர் சொல்கிறாங்க, பட் அவங்கெல்லாம் என்ன காமனாக இருக்குன்னு கேட்டால் அவங்க நாலு பேருமே ஒத்துக்கிற மாட்டாங்க. நாங்களுக்கு வந்து இந்த காமனாக வந்து எதுவுமே சொல்லாது. ஆனால் வந்து ஊடகங்கள் வந்து அவங்க நாலு பேருக்கு ஒரு பொதுமை பண்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க நாலு பேரும் திறமைசாலி, நாலு பேர் வந்து ஊழலுக்கு எதிரானவங்க, நாலு பேர் வந்து மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய எண்ணம் உள்ளவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாலு பேரையும் வந்து அஞ்சு பேர் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் உட்காந்தா உட்கார முடியாது. இந்த மாதிரி விளைவுகள் இருக்கிறது ஆக்சுவலாக வந்து அவங்களாம் பாதி பேர் தோற்று போனவங்க. பல நேரங்களில் வந்து பல டம்மி போஸ்ட்டில் இருக்கவங்க, பல நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, அஞ்சு மாதத்துக்கு இருக்கிற ட்ரான்ஸ்ஃபரில் போகிறவங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிறது வந்து எனக்கு வந்து அதை பார்த்தோன்னே என்னடா இவ்வளோ மோசமாக நம்ம வந்து ட்ரெண்டு போயிட்டுருக்கு. நம்முடைய மாணவர்கள் வந்து இவங்கள ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களும் சர்வீஸ் வந்த பின்னால் அவங்களும் நிம்மதி இழந்து அவங்கள சுற்றி இருக்கும் நிம்மதி இழக்க விட்டுருவாங்கல்ல. அந்த மாதிரி வந்து எப்பயும் ஒரு போராட்ட குணம் வந்து நீங்கள் வெளியில் இருக்க வரைக்கும் போராட்ட குணத்தோடு இருக்கலாம். பட் வந்து ஒரு அமைப்புக்குள்ளே வந்த பின்னால், ஒரு அரசாங்கத்தோட அமைப்புக்குள்ளே வந்த பின்னால் நம்ம போராட்ட குணம் கொண்டுட்டோம்னா பாதிக்கப்படுறது முதல் நம்ம தான். ஃபஸ்ட்டு முதல்ல வந்து இந்த அரசாங்கம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம்ன்றது முதல்ல ஒத்துக்கிறணும். மக்களுக்கு தான் முக்கியம். ஏன்னா அதில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐஏஎஸ் இருக்கணுமா, ஐசிஎஸ் இருக்கணுமா, ஐபிஎஸ் இருக்கணுமான்றதெல்லாம் ஒரு கேள்வி வந்தது. அப்புறம் சொல்லிட்டாங்க இல்லை இல்லை வந்து இருக்கட்டும், ஏன்னா இந்த சிஸ்டம் வந்து உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. நம்மளை உருவாக்குன அமெரிக்கா இங்கிலாந்தில் கூட கிடையாது, இந்த சிஸ்டம் கிடையாது. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்க எந்த மா நாட்டிலையும் கிடையாது. நமக்குன்னு இந்த இவ்வளோ பெரிய நாட்டுக்கு ஒரு காஸ்மோபாலிட்டன், ஒரு இத்தனை மதங்கள் இத்தனை மொழி இருக்கக்கூடியதுக்கு இது ஒன்று தான் சரி. ஏன்னா வந்து நம்முடைய ஒரு எம்எல்ஏ இருக்கணும், எம்பியாக இருக்கணும்னா கல் கல்வி அறிவு தேவையில்லை. ஒரு கல்வி அறிவு இல்லாத நாட்டில் ஒரு பெரிய இப்போ இந்த சிஸ்டம் வந்து நீங்கள் வச்சிங்களேன், படித்தால்தான் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும், படித்தால் தான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னா நமக்கு ஒரு காமராஜ் கிடச்சிருக்க மாட்டார், நிச்சயம் கிடச்சிருக்க மாட்டார். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்க காலங்களில் வந்து ஒரு படித்தவங்க வந்து உதவியாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி அந்த சிஸ்டத்தை உருவாக்குனாங்க.
இந்த இடத்துல எனக்கு ஒரு ஒரு கேள்வி எழுது. ஒரு ஒரு இந்திய குடிமகனாக இருந்து நீங்கள் வந்து இந்திய ஆட்சி பணியில் இருப்பவர்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்குமான இடைவெளி இன்றைக்கு வந்து ரொம்ப பெரிதாக ஆக்கப்படுகிறதோ என்ற ஒரு ஐயப்பாடு எனக்கு இருக்கு. இந்தியா மாதிரியான ஒரு ஒரு வெர்சடைலான ஒரு ஒரு நாட்டில் நீங்கள் பலதரப்பட்ட கருத்துகளுக்கு முக்கியத்துவம் ஜனநாயக முறையில் கொடுக்காம ஒரு ஐடியாலஜியை பெருக்கருத்து பெருக வச்சு அது அதன் அதன் பால் ஒரு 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 கலகத்தை உண்டு பண்ண ஏதாவது ஒரு சார்பு உடையவர்கள் நினைக்கிறார்களோ என்ற ஐயப்பாட்டினை எழாமல் இல்லை. அது பற்றி உங்களுடைய கருத்தை நான் கேட்குறேன்.
சீனிவாசன், நீங்கள் வந்து அவருடைய ஒரு அடிப்படை கருத்தை வந்து நீங்கள் வந்து பிடிச்சிருக்கீங்க. அதாவது வந்து பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஆட்சி அரசியலமைப்பு, ஆட்சி சட்டம், ஆட்சியல் அப்படின்ற சொன்னால் வந்து ஒன்று அரசு, அரசு என்பது என்னென்னா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஒரு புறம், இன்னொன்று வந்து பரீட்சை எழுதிட்டு தகுதியின் அடிப்படையில் வர்றவங்க இன்னொரு புறம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அப்புறம் வந்து சர்வீஸ் கமிஷனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இயங்குகிற அமைப்பு தான் வந்து இந்த ஆட்சியல். இது வந்து இது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது அப்படின்றது மாதிரி சில நேரங்களில் வந்து இது கொஞ்சம் வெளிப்படையாகவே தெரியுது. பட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளி சண்டை போ அந்த மாதிரி கேஸ் வந்து வந்து ஒரு நாலு அஞ்சு தான் இருக்கும். ஆனால் இதுதான் வந்து வெளியில் எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப அந்யோன்யமாக இருக்கவங்க, ரொம்ப வந்து நல்ல முறையில் வந்து தன்னுடைய கருத்தை, ஏன்னா வந்து இது வந்து ஒரு கன்சல்டேஷன் தான். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஒரு செய்தி சொல்கிறாங்க, ஒரு ஸ்கீம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து ஆட்சியாளர்கள் வந்து இது செய்ய முடியுமா, செய்ய எப்படி எந்த முறையில் செய்ய முடியும் அப்படின்னு பல நேரங்களில் வந்து செய்ய முடியாதுன்றவங்க அழுத்தமாக கூட சொல்லியிருக்காங்க. உதாரணமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்து அண்ணாதுரை வந்து சிஎம்மாக வந்தப்போ அப்போ அவர் வந்து என்ன பண்ணிட்டார், எலெக்ஷனில் ஓட்டு கேட்டே வந்தது. அவர் ஒரு படி அரிசி திட்டத்தை வந்து அறிவிக்கணும்னு சொல்லி வந்தது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அன்றைக்கி இருந்த அதிகாரிகள் என்ன சொன்னாங்க, இல்லை சார் நம்மளுடைய ஃபைனான்சியல் பொசிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது, இது பண்ண முடியாது அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னது வந்து, இல்லையே நான் சொல்லி வந்திருக்கேன், ஆட்சிக்கு வந்திருக்கேனே அப்படின்னு சொன்னோன்னே ஒரு வயா மீடியா, சரி அப்போ வந்து கோயம்புத்தூரில் ஒரு இடத்துல வேணா போடலாம் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு வயா மீடியா பண்ணுறதுக்கு அந்த அந்த காலத்தில் வந்து அதை அதிகாரிகள் சொல்லக்கூடிய தைரியம் இருந்தது, அதை ஏற்றுக்கொள்ள பக்குவம் வந்து அன்றைக்கி இருந்த முதலமைச்சர்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. இப்போ இருக்கலாம், இப்போ இருக்க இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா இல்லைன்னா இல்லை டெய்லி ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். பட் எங்கேயோ ஒன்று ரெண்டு சின்ன சின்ன நிகழ்வுகள் நடக்கிறத அதை பெருசுபடுத்தக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து மற்ற ஊடகங்கள்லாம் வந்து ஏன்னா பெரும்பாலும் வந்து இந்த நெகட்டிவ் ரிப்போர்ட்டிங் தான் ரொம்ப வரும். அந்த மாதிரி வரல வந்து இந்த மாதிரி ஒரு பிம்பம் இருக்குது. அதாவது ஒருவேளை வந்து எப்பயுமே அதிகாரிகளும் அமைச்சர்களும் சண்டை போட்டே இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியும். இன்சிடென்ட்ஸு ஒன்று ரெண்டு அந்த பிரச்சனைகளுக்குரியது. பட் பிரச்சனை இல்லாதது வந்து ஏறக்குறைய தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இருக்கும். பட் இது வந்து இதுக்கு வந்து கவனிப்பு இருக்கிறதுனால அது வெளியே தெரியுது. ஆனால் இப்போ எப்பயுமே வந்து முடிஞ்ச வரைக்கும் அதிகாரிகளும் அமைச்சர்களும் எல்லாரும் அதே மாதிரி எம்எல்ஏக்கள் எல்லாமே வந்து பெரும்பாலும் ஒரு ஒருத்த ஒத்த கருத்தோடு தான் இருப்பாங்க.
இந்த இந்த இடத்துல வந்து நான் ஒரு வேறொரு வேறொரு விதமாக இந்த கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். ஒரு ஒரு மாநில அரசினுடைய முதல்வருக்கும் அல்லது மாநிலத்தை முதன்மையான குடிமகனாக இருக்கக்கூடிய ஆளுநருக்கும் நம்முடைய தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் பல எதிர்ப்புகளை வந்து நாம் வந்து பதிவு பண்ணுறோம். உள்துறையால் நிர்வகிக்கப்படக்கூடிய ஆளுநர் அவர்களை மாற்ற வேண்டும் என்றோ அல்லது ஆளுநர் பதவியே தேவையில்லை என்றோ எல்லாம் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒருபோதும் இந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளில் அறுபத்தி ஏழுக்கு பின் வந்த திராவிட சிந்தனையில் இந்திய ஆட்சிப்பணி சார்ந்த அதிகாரிகளுக்கு மாற்றாக அல்லது வேறொரு வேறொரு தளத்தில் இருந்து அவர்களை உருவாக்கக்கூடிய முனைப்பில் நம்முடைய திராவிட சிந்தனையாளர்கள் அல்லது வேறு வலதுசாரி சிந்தனையாளர்கள் கூட ஈடுபடாததனுடைய எந்த இடத்துல நாம் வந்து இருக்கிறோம் சார்? இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்
அதாவது இதுதான் வந்து ஐஏஎஸ் உடைய பெரிய வெற்றியே இதுதான். நீங்கள் மற்ற எல்லாத்துக்கும் ஒரு மாற்று வேணும்னு சொல்லி கேட்கக்கூடிய யாருமே இது வரைக்கும் ஐஏஎஸ்க்கோ ஐபிஎஸ்க்கோ ஒரு மாற்றுன்றது அவங்க கேட்கல. இதுவே வந்து இந்த அவங்க வந்து அதனால தான் வந்து இந்த இதுக்கு வந்து முதல் முதலாக இதுக்கு வந்து அனுமதி கொடுத்த ஜவஹர்லால் நேருவும் அதே போன்று வல்லபாய் பட்டேல் இவங்களாம் ஆக்சுவலாக இவங்களும் ஐசிஎஸ் அந்த காலத்தில் எழுத போனவங்க தான். இவங்களாம் ஐசிஎஸ்க்கு ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அரசியல்வாதி ஆனவங்க தான். அவங்க கூட வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து இதை வந்து சிறிது லேசாக ஒரு மாற்றுறது மாறுதல் செஞ்சு இந்த சிஸ்டத்தை கொண்டு வரலான்னு சொல்லி கன்டினியூ பண்ணான்னு சொல்லி சொன்னது. அது ஆக்சுவலாக வந்து அன்னைக்கு அவங்க எடுத்த முடிவு வந்து இன்றைக்கி வந்து மிகச்சரியான முடிவு. அதை வந்து நம்ம வந்து அதனால தான் வந்து இன்றைக்கி யாரும் மாற்றுன்னு யாரும் கேட்கறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் வந்து அங்கங்கே சில விஷயங்கள் வந்து யாருக்காவது சில பேருக்கு உள்ள ஒரு போட்டி இருக்கலாம், சில எதிர்ப்புகள் இருக்கலாம், சில கஷ்டங்கள் இருக்கலாம், மன கஷ்டங்கள் இருக்கலாம். அது ரொம்ப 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 கம்மி. பட் ஆனால் வந்து சொல்கிறது இந்த சிஸ்டத்தினுடைய வெற்றி தான். இது வந்து இது தனி மனித வெற்றி கிடையாது. இந்த ஐஏஎஸ் அப்படின்ற சிஸ்டத்தை கண்டுபிடிச்சவங்களுடைய வெற்றி, இந்த சிஸ்டத்தோட வெற்றி.
சார். இப்போ வேற மாதிரி கேட்குறேன் சார். இப்போ வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாவட்ட ஆட்சி ஆட்சியரை மக்கள் நேரடியாக சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள் இன்று இன்றைக்கு வரைக்கும். மாவட்ட ஆட்சித்தலைவருங்கிற பதவிக்கு கீழேயும் நிறைய அதிகாரிகள் அவர்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதற்கு அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய அதிகாரிகள் மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் மிக குறைவு. ஏன்னா அவங்க வந்து பாலிசி மேக்கர்ஸ் பாலிசி மேக்கர்ஸுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது மக்கள்கிட்ட இருந்து இந்த இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருங்கிற இடத்தோடையே நின்று போயிடுதா, அல்லது பாலிசி மேக்கர்ஸுக்கு உறுதுணையாக இருக்கிற இடத்துல இருந்தும் ஏதாவது செய்ய முடிஞ்சிருக்கா? இல்லைன்னா நான் ஏன் கேட்குறேன்னா, இந்த செயலே சிறந்த சொல் என்ற புத்தகத்தில் வழியா நீங்கள் உங்களுடைய பல படிநிலை பதவிகளில் ஆர்டிஓல இருந்து ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற பல பதவிகளில் பல வழிகளில் நீங்கள் வந்து நிச்சயமாக மக்களோட இணைந்தும் மக்களுக்காகவும் நீங்கள் யோசிச்சிருக்கீங்கிறத எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. அந்த அதன் அடிப்படையில் நான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன் சார்.
அதாவது மாவட்டம் தோறும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வந்து கலெக்டர்கள் வந்து காலையில் வந்து மக்களை சந்திக்கிறாங்க. அதாவது காலைல பத்து மணிக்கு ஆரம்பித்து ஏறக்குறைய சில ஊர்கள் வந்து ரெண்டு மணி வரைக்கும் கூட இருக்கும். ஒன்று. இதை தவிர்த்து வந்து ஒவ்வொரு மா மாதமும் மனுநீதி நாள் என்ற பேரில் வந்து மாவட்ட ஆட்சியர் ஒரு ப ஒரு கிராமத்துக்கு போவார், மாவட்ட வருவாய் அலுவலர் ஒரு கிராமத்துக்கு கிராமத்துக்கு போவார், ஆர்டிஓ சப் கலெக்டர் வந்து ஒரு கிராமத்துக்கு போவாங்க. இது இது வந்து மக்களை வந்து சந்திக்கிறது. இப்போ வந்து மக்களே வந்து இப்போ வந்து நிறைய இடங்கள்ல வந்து பல இடங்கள்ல வந்து இப்போ ரொம்ப இல்லை, இப்போ நிறைய வந்து சிஸ்டம்ஸ் நிறையா வந்துருச்சு. கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ஈஸியாயிருச்சு. இப்போ வந்து பல பேர் வந்து இமெயில் அனுப்புவாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க, தகவல் அனுப்புவாங்க, பெட்டிஷனாக போடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து க ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. முதல்லலாம் வந்து ஒரு க தாலுகா ஆஃபீஸு கலெக்டர் ஆஃபீஸ் போகிறதே பெருசாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே த தாலுகா ஆஃபீஸ்லேருந்து ஃபஸ்ட்டு ஃபைல் மூவ் ஆகாது. கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து இல்லை சிஎம் செல் பெட்டிஷன் ஒன்று இருக்குது. சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சருடைய செல் பெட்டிஷன் ஒன்று இருக்குது. முதலமைச்சர் செல்லுக்கு அனுப்பிச்சு தனிப்பிரிவு, முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு அனுப்பிச்சு அங்கேருந்து வரும். கவர்னருடைய தனிப்பிரிவு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஓப்பன் நிறையா இருக்குது. இப்போ வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து நிறைய ஒரு ஒரு விழிப்புணர்ச்சி வந்துச்சோ அந்த அளவுக்கு ஓப்பன் இருக்குது.
சார், இறுதியாக எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்குது சார். ஹீரோ ஒர்ஷிப் பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
ஹீரோ ஒர்ஷிப் வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்குது. குறிப்பாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து இது ஹீரோ ஒர்ஷிப்புக்கு நான் இங்கே ரொம்ப அதிகம். வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து கொள்கைகள் மற்றதெல்லாம் முக்கியம் இல்லை, தனி மனிதனுடைய இது நம்ம இதில் அதிகம். அதுக்கு என்ன காரணம், நம்ம வளர்ந்த சூழல். இன்றைக்கி வந்து நீங்கள் பெரும்பெரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஆளுமைகள்லாம் அவங்களுக்கு எல்லாத்தையுமே ஒரு ஒரு கல்ட் ஃபிகர் ஆயிடுவாங்க. ஒரு ஒரு நாயகத்தன்மை வந்துடும், ஒரு ஹீரோ மாதிரி ஆயிடுவாங்க. அது வந்து அந்த மக்களை மக்களுடைய நடவடிக்கையை பொறுத்தது. இப்போ ஏன்னா அதனால தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இடங்க நேரங்கள்லையும் நீங்கள் அந்த காலத்தில் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன்ல இருந்து ஆரம்பித்து இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா எல்லா எந்த அரசியல் தலைவர்னாலும் ஒரு ஒரு கல்ட் ஃபிகர் ஆயிடுவாங்க. இப்போ நமக்கு வார்த்தையிலே பார்த்தீங்கன்னா வல்லாள கண்டன் அப்படின்வாங்க. ஒரு அவன் பெரிய வல்லாள கண்டன் அப்படின்வான். வல்லாள கண்டன் ஒரு தனி ஆள் தான். அது ஹொய்சால அரசன். அவன் வந்து சோழ அரசருடைய மூன்றாம் ராஜேந்திரனை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தப்ப அவன் வந்து இங்கே வந்து விடுவிச்சவன். இத்தனைக்கு அவன் இந்த ஊருக்கே வந்தது கிடையாது. ஆனால் வந்து வல்லாள கண்டன்ற பேர் வந்து நிலைச்சு போச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஆளுமைகள் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னா ஒரு அதுக்கு ஒரு பெரிய கூட்டம். ஸோ அந்த மாதிரி அம்பேத்கர்னா அதுக்கு ஒரு பெரிய கூட்டம். அதே மாதிரி இப்போ இருக்க தலைவர்களும் அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். காமராஜனா ஒரு கூட்டம். ஸோ அந்த மாதிரி எல்லா இடங்களையும் அது இருக்குது.
சார், இதை இதை தொடர்ந்து இப்பொழுது ஆ வெண்ணிலா அவர்கள் சில கேள்விகளை முன்வைப்பார்கள்.
ஸோ உங்களோட வந்து வடகரை ஒரு வம்சத்தின் வரலாறு வந்து தமிழில் வந்து ஒரு தனி வகையான தன் வரலாற்று நூலாக வந்து பார்க்கப்பட்டது. நாஞ்சில் நாடன் வந்து அதை வந்து தமிழில் வெளியான முதல் இன வரவியல் நூல் அப்படின்னு வந்து சொன்னார்.
அவர் சொன்ன பின்னால தான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்குன்னு. அவர் சொன்ன பின்னால தெரியும்.
ஆனால் வந்து அது என்னென்னா உண்மைக்கு மிக நெருக்கமாக இருந்ததுனால வந்து தமிழில் வந்து ஏராளமான வாசகர்களை வந்து கவர்ந்தது. நிறைய பேர் வந்து புத்தம் புதிதாக வந்து அதை வந்து வாசிக்க ஆரம்பித்தாங்க. அதை எழுதுவதற்கான துணிவும் அந்த முயற்சி வந்து எங்கிருந்து தொடங்கணுன்ற எண்ணமும் வந்து உங்களுக்கு உதயமாச்சிங்க சார்.
அதாவது சோழர் கால செப்பேடு, பாண்டியர் கால செப்பேடு, பல்லவர் கால செப்பேடு, அந்த மாதிரி செப்பேடுகளை பற்றி எழுதின பின்னால் அதில் வந்து அரசர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி எழுதியிருப்போம். அதில் வந்து பொதுமக்களுடைய வாழ்க்கை வரலாறு வருது. ஸோ அப்படி இருக்கையில் வந்து சரி இப்போ ஊரெல்லாம் பற்றி எழுதியாச்சு, நம்மளை பற்றி எழுதுவோம்னு சொல்லிட்டு அதில் வந்து அந்த மாதிரி எழுத ஆரம்பித்தோம். பட் கொஞ்சம் அதில் ஏன்னா வந்து அதில் நான் சொல்லக்கூடிய அதில் ஆட்கள் எல்லாருமே பல பேர் உயிரோடு இருக்காங்க. நான் எல்லாரை பற்றியும் வந்து சரியாக சொல்லியிருக்கேன்ற முறையில் எனக்கு வந்து அது திருப்தி இருந்தாலும், பட் இருந்தாலும் நார்மலாக வந்து அந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. பட் அது வந்தது. அதுக்கு பின்னால் அதுவே பல பேருக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு இப்போ ஜோடி குருஸ் வந்து அஸ்தினாபுரம்ன்ற ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை எழுதுறது எழுதுனதுக்கு வெளியீட்டு கூட என்னை தான் கூப்பிட்டுருந்தார். அந்த கூட்டத்தை அவர் சொன்னார், இந்த புத்தகம் வந்து வெளியிட்டதுக்கு வந்து காரணம் அது உந்து சக்தி நீங்கள் தான் சொன்னார்.
அதே மாதிரி டாக்டர் இவர் சேதுராமன் வந்து ஒரு புக் எழுதியிருக்காரு, வீடுதோறும் வெற்றின்னு சொல்லி. அந்த புத்தகத்தை நான் தான் ரிலீஸ் ரிலீஸ் பண்ணேன். ஸோ இப்போ எனக்கு என்ன ஆகி போச்சுன்னா, இது ஒரு வேலையாகி போச்சு. இப்போ நான் ஒரு ட்ரெண்டை ஆரம்பித்து வச்சது, இப்போ பல பேர் வந்து இந்த மாதிரி வந்து புக் எழுதிட்டு அதை வந்து என்னை வந்து வெளியிட சொல்லி சொல்கிறாங்க. ஒருவேளை இப்போ நான் வெளியிட்ட பின்னால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராதனால ஒருவேளை அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராதுன்னு நினச்சிட்டு என்னை கூப்பிட்றாங்க. நான் போயிட்டு வந்துட்டுருக்கேன்.
உண்மையை சொல்றதுல வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்றது வந்து உங்களுடைய நாவல் மூலமா வந்து தெரிய வருது. நிறைய வந்து வரலாற்று கட்டுரைகளும் ஆய்வுகளும் எழுதியிருக்கீங்க. அதை கடந்து வந்து ஒரு புனைவு சார்ந்த நாவல வடகரை ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு இதெல்லாம் எழுதும்போது உங்களுக்கு வந்து எந்த விதமான வடிவம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா? குறிப்பா உங்களுடைய ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு வந்து வரலாற்று தரவுகள் அடிப்படையில வந்து முழுக்க முழுக்க புனை உலகத்தையும் நீங்க சேர்த்து வந்து ஒரு வெற்றி பெற்ற நாவலா எழுதியிருக்கீங்க. அந்த நாவல் சமீபத்துல மலேசியாவினுடைய மிக உயரிய இலக்கிய விருதான சோமா விருது வந்து வாங்கியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு அதிகபட்ச தொகை கொண்ட விருது அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏழு லட்சம் ரூபாய் தொகை வந்து கிடைச்சிருக்கு. இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு வடகரை, பாதாளி இதை எழுதுறதுக்கும் செப்பேடுகள் எழுதுறதுக்கும் உங்களுடைய மனநிலையும் எழுத்தினுடைய மொழி நடையும் நீங்க எப்படி கையாளுறீங்க?
அதாவது இதுவும் உங்களை மாதிரி வந்து ஒரு எழுத்தாளர் சொன்ன பின்னால் தான் ஒரு தடவை இமயம் தான் சொன்னார், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு புத்தகமும் வந்து ஒவ்வொரு விதமான வந்து வடிவத்தில் ஒவ்வொரு விதமான மொழி நடையில் இருக்குன்னு சொன்னார். அப்போ சொன்ன பின்னால் தான் யோசிச்சு பார்த்தேன், இந்த மாதிரி ஓ அப்படியே பண்ணியிருக்குமான்னு சொல்லி. ஏன்னா அதுக்காத்த வந்து சூழல், ஏன்னா வந்து இப்போ பாதாளி அப்படின்னா வந்து ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. என்னுடைய பத்து வயசு வரைக்கும் அந்த பிராயத்தில் நான் கேட்டது, நான் ஊர் எங்கள் ஊரில் நடந்தது, அந்த நிகழ்வுகளை வந்து கொஞ்சம் சிறிது புனைவோடு வச்சு பண்ண முடிஞ்சது. அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு பெரிய தமிழ்நாட்டில் வந்து பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது. ஏன்னா எல்லா தமிழர்களுக்கும் ஒரு பெரிய வந்து மனசுக்குள்ள ஒரு பெரிய குறை இருக்குது. அதாவது நம்ம மற்றவருடைய தியாகத்தை வந்து நம்ம குறைச்சி மதி மதிப்பிடல. தியாகத்தில் பெரிய தியாகம் சின்ன தியாகம்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம், ஒரு முக்கியத்துவம், தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய முதல் சுதந்திர போர் அப்படின்னு இருக்கிற முக்கியத்துவம் வந்து அதை விட பெரிய அளவில் நடந்த தமிழ்நா இந்தியா தமிழ்நாட்டில் நடந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஐம்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு மரியாதை இல்லை. வெளியில் யாருக்குமே தெரியாது. இந்தியா வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலையும் வந்து யார்கிட்ட கேட்டாலுமே வந்து ஊமைத்துரை பற்றி யாருக்கும் தெரியாது, மருதுபாண்டியர்களை பற்றி யாரும் தெரியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பூனாவிலேருந்து நாங்குநேரி வரையான ஒரு பெரிய நிலப்பரப்பில் வந்து ஏறக்குறைய வந்து எட்டு மாதங்கள் வந்து நம்முடைய தமிழ் போராளிகள் வந்து போராட்டம் நடத்தினாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து மிக அதிகபட்ச சேதம் அடைஞ்சது அப்போ தான், உயிரிழப்புகள் அடைஞ்சது அப்போ தான். அதனால தான் என்னோட முதல் முதல்ல இந்தியாவிலேருந்து நாடு கடத்தினதே வந்து இங்கே தான். நம்முடைய எண்பத்தாறு போராளிகளை வெங்கம் பெரியடையன் தே தேவர் முற்கொண்டு வாராப்பூர் ஜமீன்தார்லேருந்து அதே மாதிரி இதில் எல்லா ஜாதி இருக்காங்க. அதான் பெரிய விஷயம். ஐயர்கள் இருக்காங்க, பிராமின்ஸ் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, தாழ்த்தப்பட்டோர் இருக்காங்க, நாடார்கள் இருக்காங்க, முதலியார் இருக்காங்க. ஸோ இத்தனை பேர் ஒரு சமூகத்தை வந்து முதல் முறையாக இந்தியாவில் வந்து நாடு விட்டு நாடு கடத்தினது இங்கே தான். ஸோ அந்த மாதிரி நிகழ்ச்சி வந்து பொதுமக்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காண்டி இதை வந்து ஒரு பெரிய வருத்தத்துலேயும் மன வருத்தத்துலேயும் நம்ம வந்து பண்ணது அது. ஏன்னா இது எந்த இடத்துலையும் பதிவாகலை, அதனால தான் பண்ணோம் அது.
அஹ் வரலாற்றையும் அஹ் புனைவையும் மிக வெற்றிகரமாக கையாண்டு தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் ராஜேந்திரன் அவர்களோடு அஹ் சுருதி டிவியில் வந்து சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. அடுத்த ஒரு நேர்காணலில் இன்னொரு எழுத்தாளருடன் சந்திப்போம். நன்றி.